வணக்கம் தம்பி இளவரசன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கோவில்பட்டியில் இருக்கிறீங்க. வயசு 30, வேலை வந்து மார்க்கெட்டிங் மேனேஜர் வேலை. இன்னும் கல்யாணம் ஆகலை, அதனால் கவலை, ரொம்ப கவலை. உங்கள் நண்பர்கள் எல்லாரும், உங்களோட வயசு நண்பர்கள் அனைவரும் கல்யாணம் முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி புலம்பி மனக்கவலை. உங்களோட உயிர் நண்பன் ராஜதுரை மோட்டிவேஷன் மற்றும் தெளிவு கொடுக்க சொல்கிறாரு. என்ன கவலை தம்பி? 30 வயசு ஒரு பெரிய வயசே இல்லை தம்பி, கல்யாண வயசு தான். 28லேருந்து 32, 28லேருந்து 35, 30லேருந்து 35 வரைக்கும் கல்யாணம் முடிக்கலாம். கவலைப்படாதே. உனது வேலை மார்க்கெட்டிங் வேலை, மார்க்கெட்டிங் மேனேஜர் வேலை. அது எவ்வளோ ப்ரெஷரு. அந்த ப்ரெஷரும் இந்த ப்ரெஷரும் ஈக்குவலாக வச்சு ப்ரெஷர் பண்ணினா ஒன்றும் பிரச்சனை ஆகுது. இன்னும் தலைவலி வரும், இன்னும் பல பிரச்சனை வரும், முகம் வந்து டல்லாயிரு. இங்கே இருக்கிற ப்ரெஷரை, கல்யாணம் முடிக்கலைங்கிற ப்ரெஷரை அந்த மார்க்கெட்டிங்கில் போய் காட்டினீங்கன்னா அங்கே கஸ்டமர்கிட்ட நல்லா பேச முடியாது. உன் தொழிலுக்கு நீயே ஆபத்தாயிருவே. ஒரு மார்க்கெட்டிங் வேலை செய்கிற ஒரு திறமை, உனக்கு என்ன கவலை? அந்த கவலை தான் இருக்கும், இந்த கவலை இருக்கக்கூடாது. சரியான நேரத்தில் சரியான பொண்ணு அமையும். நீ நல்லா வேலை செய்ய, உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அதுக்கு மேலே ப்ரொமோஷன் கிடைக்கும், அதுக்கு மேலே நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக் நாலேஜாக இருக்குது. மார்க்கெட்டிங் செய்தால் உலகம் தெரிந்த அளவு, உலகம் தெரிந்தவன் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க. அது மேனேஜர் போஸ்டிங்கு, கீழே இருக்கிற ஆட்கள்கிட்டலாம் வேலை வாங்கணும். இந்த மனக்கவலை வச்சு அதில் போய் கோட்டை இது விட்டுற வேண்டாம். அப்புறம் கிரிக்கெட் விளையாடியாமா, ஆல்ரவுண்டராமா, என்ன திறமை இல்லாத மனிதனா நீ? திறமை இருக்கும். மனதை செப்பரேட்டாக வை தம்பி. மனசை செப்பரேட் செப்பரேட்டாக வை. எந்த நேரத்தில் எதை நினைக்குமோ அதை நினை. வேலை இருக்குமோ அந்த வேலை பாரு. கொஞ்ச நேரம் புலம்பலாம், மனசை கவலை அதோட வச்சுக்கோ. நீ தனியாக இருக்கும் பொழுது உனக்கு அந்த சிந்தனை வரும். தனியாக இருக்கும்போது அந்த தனியாக இருக்காத, சரியா? ஒன்றா வேலையோட நினப்பு, ஒன்றா நண்பனோட நினைப்பு, ஒன்றா கிரிக்கெட் நினப்பு, இன்னும் பல விதமான நினைப்பு, பாசங்கள் நினைப்பு, பந்தங்கள் நினைப்பு, குழந்தைகளோட நினப்பு, வயசானவங்களோட நினைப்பு. இந்த மாதிரி செப்பரேட்டாக மைண்டை செப்பரேட்டாக பிரித்து பிரித்து அங்கங்கே போய் பார்த்துட்டே இரு. உனக்கு மனக்கவலை ஓடி போயிடும். உனது வேலையை பார், நல்லா சிரித்து பேசு, சிந்திச்சு பேசு, திறமையானவன் நீ, சரியா? உனக்கு வந்து அட்வைஸ் கொடுக்க தேவையில்லை, மோட்டிவேஷன் கொடுக்க தேவையில்லை. மார்க்கெட்டிங் இருக்கிற நானும் மார்க்கெட்டிங் தான், சரியா? ஏன்னா வயசு உன்னை விட 13 வயசு மூத்தது, சரியா? அதனால கொஞ்சம் அனுபவம், அதனால பேசுகிறேன். நீ நிறைய கற்றுக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம், சரியா? 30லேருந்து 35 வயசு வரைக்கும் கல்யாண வயசு. கவலைப்படாதே சகோதரா. எங்கள் அம்மா, சரியா? நல்ல ஒரு பாட்டு கூட இருக்குது. அதனால நீ நிதானமாகவும் நேர்த்தியாகவும் உனது வாழ்க்கையை நீ வளர வாழ்த்துக்கள். கவலைப்படாத, நல்வாழ்க்கை அமையும். லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வரும் பொண்ணு. வாழ்க்கை முன்னேற வாழ்த்துக்கள் தம்பி, சரியா? கவலைப்படக்கூடாது, திறமையானவன் நீ. நன்றி தம்பி.